வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் இட்லிக்கு சாம்பார் வைக்கலான்னு பண்ணியிருக்கேன். இது வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாம்பார் தூள், மஞ்சத்தூள், இது காயம் ஒரு துண்டு. இது இங்கே வந்து பருப்பும் துவரம் பருப்பும் சிறுபருப்பும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுருங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சாரி கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் எடுத்து வச்சுருந்த சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், காயம், இது எல்லாத்தையும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பருப்பு வேகிறதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி மூடி குக்கரை மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு தாளிச்சிட்டு கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, வெங்காயம் வதங்கின உடனே சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். கொத்தமல்லி இது எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு வேக வச்சதோட சேர்த்து போட்டுருங்க. பருப்பு வெந்துருச்சு. நல்லா கரண்டி இல்லைன்னா மசிக்கிறது எதையாவது வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. எனக்கு வந்து தண்ணி சரியாக போயிடுச்சு, அதனால தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. வெந்நியாக ஊற்றுங்க நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சிக்கு. அப்புறம் இங்கே வந்து நான் தாளித்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த இதை இதில் ஊற்றிட்டேன். இதில் ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு வெந்நி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. நல்லா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்தோடனே கருவேப்பிலை சாரி கொத்தமல்லி கருவேப்பிலையை போட்டு இறக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் போட போகிறேன். அது நான் எங்கள் வீட்டில் எப்படி செய்வேனோ அதே மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? இதுக்கு ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, இஞ்சி, மிளகா, அப்புறம் சிறுபருப்பு, அரிசி ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி, நான் பச்சரிசியில் தான் செய்வேன். சிலர் வந்து புழுங்கரிசிலையும் செய்கிறாங்க. நீங்கள் எது உங்களுக்கு விருப்பமோ அதில் செஞ்சுக்கோங்க. இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். அதனால் அதுக்கு அரை டம்ளர் வந்து பருப்பு எடுத்திருக்கேன்.
இப்போ சட்டி வந்து அடுப்பில் வச்சு காஞ்சிருச்சு. இப்போ அந்த பருப்பை வந்து முதல்ல லேசாக வறுத்துக்கலாம். அப்போ தான் அந்த வழுவழுன்னு இல்லாமல் கொலவாடை இல்லாமல் இருக்கும். அதனால் லேசாக வறுத்துக்கணும், ரொம்ப வறுக்கக்கூடாது, லேசாக வறு வறுத்துக்கணும். பருப்பு வறுபட்டுருச்சுங்க. அதாவது அந்த வறுபடும் போது லேசாக அந்த பருப்பு வறுபடுற வாடை அடிக்கும். அதை அடித்த உடனே எடுத்துருங்க. ரொம்ப வறுக்க வேண்டாம், ரொம்ப வறுத்திங்கன்னா நல்லா இருக்காது. லேசாக வறுவ வறுத்தா போதும். சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அது காஞ்ச உடனே இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை லேசாக வறு நல்லா வறுத்துக்கோங்க கொஞ்சம். மிளகாயும் இஞ்சியும் வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை அதையும் போட்டு லேசாக வறுத்துருங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. அது வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் வந்து கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துருங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம வறுத்தது எல்லாத்தையும் இப்போ மிக்சியில் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் தேங்காய் பூ, பச்சை தேங்காய் பூவையும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை திருக்கிட்டு வந்துடுங்க. அரிசி பருப்பையும் குக்கரில் வச்சுட்டு அந்த எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அந்த ரெண்டு டம்ளர் எடுத்தேன் அப்படின்னா இப்போ ஆறு டம் மூன்றரை பங்கு தண்ணி வைக்கணும். அப்போ ஏழு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிருக்கேன். அதில் மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, இது வந்து காயத்தூள். நீங்கள் காயத்துண்டாக இருந்தால் முதல்ல பொரிச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் இது இஞ்சி வதக்கும் போது அதோடு சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இது வந்து பச்சை கருவேப்பிலை, இது அவ்வளோத்தையும் இதோட சேர்த்துருங்க. அப்புறம் நம்ம திரித்து வச்சுருக்கோம்ல அந்த வறுத்த மிளகு, ஜீரகம், தேங்காய், பச்சை தேங்காய் பூ, இது எல்லாத்தையுமே இப்போ இதில் போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டு கிளறி கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி நாலு விசில் அஞ்சு விசில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போதும் வைக்கிறத விட கூட ஒரு விசில் சேர்த்து வச்சுக்கோங்க. நல்லா கொதி வர விட்டு நல்லா கரண்டியை வச்சு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் நெய் போட்டு விட்டுருங்க. போட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. நெய் போட்டதுக்கப்புறம் கிளறாதீங்க. கிளறாமல் இருந்தீங்கன்னா அடியில் பிடிக்காது. அப்படியே மூடிடுங்க குக்கரை. விசில் போட்டு நல்லா ஆவி வர விட்டு விசில் போடுங்க.
ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு தீயை குறைச்சி வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சுருங்க. நான் நெய் வந்து கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிறைய நெய் ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் வந்து எனக்கு கொழுப்பு சத்து அதிகமாக ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நெய்யை குறைச்சிக்கிட்டேன். நீங்கள் நெய் பாதியும் எண்ணெய் பாதியும் சேர்த்தும் பண்ணலாம். இன்றைக்கி ஏற்கனவே காலையில் வச்ச டிஃபன் சாம்பார் இருக்கிறதுனால இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் அதே வச்சுக்கிறேன். நீங்கள் இது டிஃபன் சாம்பார் வச்சுக்கலாம், தக்காளி கொச்சு வச்சுக்கலாம், அந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் இதுக்கு தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதை விட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி காலையில் வச்ச டிஃபன் சாம்பார் வச்சுருக்கேன், அதை வச்சு பொங்கல் சாப்பிட போகிறோம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்து வச்சுருந்தேன் ஏற்கனவே, அதை போட்டேன். இப்போது நம்ம நல்லா கிளறிட்டோம்னா ரெடி ஆயிரும் பொங்கல். பொங்கல் சாம்பார் ரெடி. சாப்பிட வாங்க. Thank you.